இதை கேட்ட அம்மா சற்று யோசித்தாள். தன் என்ன சொல்வதென்று தெரியாமல் அப்படியே பார்த்து கொண்டே இருந்தாள். பிறகு சரவணன் கீதாவின் அம்மாவிடம் பேசினான். அம்மா, நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. உங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. அவளை நீங்க நல்ல விதமா தான் வளர்த்திருக்கீங்க. அவள் எப்படி காதல் திருமணம் பண்ணி கொடுக்கறது தானே நீங்க யோசிக்கிறீங்க. இதை ஏமா நீங்க காதல் திருமணம்னு சொல்லி யோசிக்கிறீங்க? நானும் எங்க அம்மா அப்பா கிட்ட பேசுறேன். காதல் என்பது தெரியாம அரேஞ்ச் மேரேஜா பண்ணிக்கலாமே என்று சரவணன் கீதா அம்மாவிடம் சொன்னான். ஆமாம்மா, இது கூட ஒரு நல்ல ஐடியாவா தான் இருக்கு. உங்களுக்கு ஓகே என்று சொல்லுங்கம்மா ப்ளீஸ் என்று அவள் அம்மாவிடம் கெஞ்சினாள். கீதா அவ்வளவு தூரம் அம்மாவிடம் கேட்கவும் அவள் தன் மகளுக்காக மனம் மாறினாள். சரி கீதா, முதல்ல இந்த தம்பி அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லட்டும், அதுக்கப்புறமா நம்ம என்னன்னு பேசிக்கலாம் என்று கீதாவின் அம்மா சொன்னாள். சரிங்கம்மா, நான் என்னுடைய ப்ரமோஷனுக்கு அப்புறமா தான் எங்கள் வீட்டில் பேச முடியும். நான் பேசிட்டு நான் கீதா கிட்ட சொல்கிறேன். நீங்கள் எதுவுமே மனசில் போட்டு வச்சுக்காம கவலைப்படாமல் நீங்கள் எங்கள் காதலுக்கு சம்மதம் சொன்னது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. எனக்கு இருக்கிற ஒரே பொண்ணு, அவளோட ஆசையை நிறைவேற்றுறது தானே என்னுடைய கடமை. அதை நிறைவேற்றாம நான் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தா அவள் வாழ்க்கை எப்படி சந்தோஷமா இருக்கும் என்று கீதா அம்மா சொன்னாள். அம்மா, நான் கூட ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். அம்மா எங்களுடைய காதலை பற்றி கேட்கவுமே நீங்கள் ரொம்ப கோவப்படுவீங்க. ஆனால் எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கம்மா. நீங்கள் எங்களுடைய காதலை நீங்கள் சம்மதம் சொல்லுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. Thank you so much அம்மா என்று அம்மாவை கட்டிப்பிடித்தாள். இப்படியே இவர்கள் சந்தோஷமாக பேசி கொண்டு இருந்துவிட்டு, சரிம்மா எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்று இருவரும் கிளம்ப ஆரம்பித்தார்கள். என்ன கீதா, வந்த உடனே கிளம்புறேன்னு சொல்ற? என் கூட ஒரு 2 நாள் இருந்துட்டு போகலாம்ல? அம்மா, இப்ப ஃபெஸ்டிவல் வரையில நான் உங்க கூட வந்து ஒரு 2 நாள் தங்குறேம்மா. இப்ப எனக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் நிறைய வேலை இருக்குமா என்று சொன்னாள். அப்படியா, இப்ப நீ தங்க மாட்டியா? சரி ஓகே, நீ அப்பவே வா என்று அம்மா சோகமாக சொன்னாள். என்னம்மா இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? நான் போயிட்டு கண்டிப்பா லீவுக்கு நான் உன் கூட வந்து 2 நாள் தங்குறேம்மா. சரிம்மா, அப்ப நீ கிளம்பு நேரத்திலேயே. 2 பேரும் பார்த்து பத்திரமா போங்கம்மா என்று சரவணனையும் கீதாவையும் அவள் வழி அனுப்பி வைத்தாள். பிறகு கீதாவுக்கு அம்மா சில பலகாரங்கள் செய்து வைத்திருந்தாள். கீதா கீதா கொஞ்சம் இருமா, நான் சுத்தமா மறந்தே போயிட்டேம்மா. உனக்காக கொஞ்சம் பலகாரம் செஞ்சிருந்தேன், இந்தாம்மா மறக்காம எடுத்துட்டு போ என்று அவளிடம் அதையும் கொடுத்து அனுப்பி வைத்தாள். வாங்கி கொண்டு சந்தோஷமாக கீதாவும் சரவணனும் புறப்பட்டார்கள்.
இருவரும் காரில் ஏறி சென்ற பிறகு அம்மா தன் மகள் இப்படி காதலிப்பாள் என்று நினைக்கவில்லை. ஆனால் அவள் மகன் மனம் நோகும்படி நான் சொல்லக்கூடாதுல்ல, அதனாலதான் அவளுடைய காதலை நான் சம்மதித்தேன். எப்படியோ என் பிள்ளை எங்க இருந்தாலும் நல்லா இருந்தா சரி. அந்த தம்பியை பார்த்தாலும் நல்ல விதமாக தான் தெரியுது. சரி, ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டில் தம்பி பேசட்டும், அதுக்கப்புறமா நம்ம என்னங்கிறத முடிவெடுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணை காதலிக்கிற விஷயத்த நம்ம சொந்தக்காரங்க யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. தெரிஞ்சிச்சுன்னா போதும், உடனே கொடியை பிடிச்சிட்டு வந்து எப்படி உங்க பொண்ணை லவ் பண்ணுவா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க என்று கீதாவின் அம்மா மனதுக்குள் நினைத்து கொண்டாள். மகள் வந்து போன சந்தோஷத்தில் அன்று அவள் அம்மா மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். பிறகு கீதாவும் சரவணனும் காரில் சென்று கொண்டிருக்கும் போது, நம்மளுடைய காதல் இவ்வளவு சீக்கிரம் உங்க வீட்டில் ஒத்துப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை கீதா என்று சரவணன் சொன்னான். நானும் தான் சரவணன், எங்க அம்மா நம்மளுடைய காதலை இவ்வளோ சீக்கிரமா சம்மதிப்பார்கள் என்று நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. எப்படியோ எங்க அம்மா ஒரு வழியா நம்மளுடைய காதலுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா என்னுடைய பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. இப்போ உங்களுடைய சாய்ஸ், நீங்க தான் எப்படியாச்சும் உங்க வீட்டில் பேசி நம்ம காதலுக்கு ஓகே வாங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்முடைய கல்யாண பேச்சை எடுக்க முடியும் என்று கீதா சரவணனிடம் சொல்லி கொண்டிருந்தாள். எப்படியோ உன் பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஆனா நம்மளுடைய காதல் எங்க வீட்டில் சொல்றதுக்கு தான் எனக்கு எப்படிங்கிறதே தெரியல. கொஞ்சம் உள்ளுக்குள்ள வைத்த கலக்கிட்டு தான் இருக்குது என்று சரவணன் சொன்னான். அதுலயும் எங்க அப்பாவை பார்த்தாதான் எனக்கு கூட கொஞ்சம் பயமா இருக்கு கீதா என்று அவன் சொன்னான். அப்படியா? ஏன் உங்க அப்பாவை பார்த்தா அவ்வளோ பயமா சரவணன் என்று அவள் கேலியாக கேட்டாள். உனக்கு எங்க அப்பாவை பத்தி தெரியல கீதா. எங்க அப்பா சின்ன பிள்ளையில இருந்து எவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருப்பார் தெரியுமா? அவரை பார்த்தாலே நான் பயத்துல ஓடிடுவேன். ஆனா என் மேல பாசமா இருக்கிறது எங்க அம்மா மட்டும்தான். ஆனால் அவர்களை சமாளிச்சிடுவேன்னு எனக்கு தெரியும். எங்க அப்பாவை தான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல, பார்க்கலாம் என்று சரவணன் சொன்னான். அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க சரவணன். எப்படியும் நீங்க பேசி அத்தையும் மாமாவையும் சமாளிச்சிடுவீங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்ப என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சரவணன். எங்க வீட்டில் ஒத்துக்காம நான் உங்களை திருமணம் செஞ்சுக்காம போயிடுவானோ என்று கொஞ்சம் கவலையில இருந்தேன். இப்ப அந்த கவலை எனக்கு இல்லை. ஓகே ஓகே, நீ என்ஜாய் என்று சரவணன் சொல்லிக்கொண்டே இருவரும் சென்னையை நோக்கி புறப்பட்டார்கள். அன்று இரவு கீதா மலர்விழியிடம் அவரது அம்மா அவருடைய காதலுக்கு சம்மதம் சொல்லிவிட்டாள் என்பதை சொல்லி மலர்விழியிடம் மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டு இருந்தாள். நான் எதிர்பார்க்கவே இல்லடி மலர்விழி, எங்க அம்மா ஒத்துக்குவாங்கன்னு. அவங்க ஓகே சொல்லும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு? அப்படியே வானத்துக்கு பூமிக்கு துள்ளிக்கிட்டு இருந்தேன் மலர்விழி. எப்படியோ எனக்கு இப்பதான் மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு என்று கீதா சொல்லவும், ரொம்ப சந்தோஷம் கீதா, அம்மா ஓகே சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இப்படியே இருவரும் பேசிவிட்டு சந்தோஷமாக இருந்தார்கள். சரி மலர்விழி, நான் தூங்குறேன், நீ சாப்பிட்டு படு, எனக்கு டிராவல் பண்ணதுல ரொம்ப உடம்பு டயர்டா இருக்கு என்று கீதா சொல்லிவிட்டு அவள் படுக்க சென்று விட்டாள். ஓகே கீதா, நீயும் படு, நீயும் போய் படு என்று மலர்விழி சொன்னாள். அப்படியே கனவுலோகத்துல மிதந்துட போற அப்படிதானே என்று கீதா பார்த்து கிண்டலும் செய்தாள். மலர்விழி, மலர்விழியா பேசுறது? நீ கிண்டல் கூட பண்ணுவியா? ரொம்ப ஆச்சரியம் தாண்டி. ஓகே ஓகே, நடத்து நடத்து என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாள். அவள் சென்ற பிறகு சாப்பிட்டு விட்டு உட்கார்ந்தவள் எப்பொழுது சென்று படுத்தாள் என்று தெரியவில்லை. ஐயோ ஐயோ, வேணாம் வேணாம், என்னை காப்பாத்துங்க. யார் நீங்க? எதுக்கு என்னை இப்படியெல்லாம் பண்றீங்க? தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க என்று மலர்விழி கதறிக்கொண்டே இருந்தாள். அப்படியெல்லாம் உன்னை விட முடியாது. ஆமா, நீ இப்ப எங்களோட கஸ்டடியில இருக்க, அவ்வளோ சீக்கிரமா உன்னைத்தான் நாங்க விட்டுருவோமா? டேய், யாரா நீங்க? எதுக்குடா என்னை கடத்தி வச்சிருக்கீங்க? உங்களை யார் என்னை கடத்த சொன்னா என்று அவன் கத்திக்கொண்டே, இங்க பாருமா, அமைதியா இரு, சும்மா கத்திக்கிட்டே இருந்த இந்த கத்தியை எடுத்து ஒரே சொருவா சொருவி விடுவேன், ஆமா அப்படி என்று அவன் மலர்விழியை மிரட்டினான். டேய், இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, ஒழுங்கு மரியாதையை என்னை அவுத்து விடுங்க. யாரா நீங்க எல்லாம்? எதுக்குடா என்னை கடத்தி வச்சிருக்கீங்க என்று திரும்ப திரும்ப மலர்விழி கேட்டுக்கொண்டே இருந்தாள். டேய், இந்த அம்மா என்னடா பேஜாரா போச்சு, சும்மா கத்திக்கிட்டே இருக்கு. டேய், அங்க இருக்கிற துணியை எடுத்து வாயை கட்டுங்கடா என்று ஒருவன் சொன்னான். பாருமா, நீ சும்மா அமைதியா இருந்தா நான் விட்டுருவேன். இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கயேன், இந்த துணியை எடுத்து உன் வாயை பொத்திருவேன் என்று மிரட்டினான். டேய், நீங்க மிரட்டினீங்கன்னா நான் பயந்துருவேன்னு நினைச்சிங்களா? அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் கிடையாது என்று அவள் சொன்னாள். உடனே, டேய், நீங்க கடத்தின விஷயம் மட்டும் என்னுடைய காதலனுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, உன்னை வந்து என்ன பண்ணுவார் என்று எனக்கே தெரியாது என்று மலர்விழி சொன்னாள். ஓஹோ, நீ காதலிக்கிறவன் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? எங்க வர சொல்லு பார்க்கலாம், அவனா நாங்களான்னு ஒண்ணுக்கொன்று போட்டு பார்த்துடலாம் என்று அந்த ரவுடி கும்பல் இவளிடம் சவால் விட்டு கொண்டு இருந்தன. அப்பொழுது எதிர்பாராத விதமாக மாதவன் அங்கு வந்திருந்தான். டேய், அங்க என்னடா பேசிட்டு இருக்கீங்க? என்கிட்ட பேசுங்கடா என்று மாதவனின் குரல் கொடுத்தான். இதை பார்த்த மலர்விழி, பாடுறா, என்னுடைய காதலன் வந்து விட்டான், இப்ப என்கிட்ட இவ்வளோ பேசுனீங்கல்ல, இப்ப போய் அவர்கிட்ட பேசுங்க என்று இவள் சொல்லி கொண்டிருந்தாள். டேய், இவனை அடிச்சு தூக்குங்கடா என்று அந்த ரவுடி கும்பல் மாதவனிடம் சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். மாதவன் அனைவருமே அடித்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் கட்டி வைத்திருந்த மலர்விழியை அவிழ்த்து விட்டான். திரும்பவும் ரவுடி கும்பலிடம் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்த ரவுடி ஒருவன் கத்தியை எடுத்துக்கொண்டு குத்துவதற்காக வந்திருந்தான். அப்பொழுது மாதவனை குத்த போகிறான். மாதவன் என்று மலர்விழி அலறியபடி எழுந்தாள். ஏய் மலர்விழி, என்னடி ஆச்சு, என்னாச்சு, எதுக்கு இப்படி கத்துன என்று கீதா அவளிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள்.
அது வந்து மாதவன் கத்தி மாதவன் கத்தி என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். என்னடி மாதவன் கத்தின்னு சொல்ற, என்னாச்சு, கனவு ஏதாச்சும் கண்டியா என்று கீதா மலர்விழியிடம் கேட்டாள். இரு, ஃபர்ஸ்ட் இந்த தண்ணியை குடி என்று அவளுக்கு தண்ணீரை எடுத்து வந்து கொடுத்தாள். தண்ணீரை குடித்துவிட்டு கொஞ்சம் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டாள். என்னடி ஆச்சு மலர்விழி, கனவு ஏதாச்சும் கண்டியா அப்படி என்று கேட்கவும் கீதாவை பார்த்து என்ன சொல்வதென்று தெரியாமல் அப்படியே முழித்து கொண்டே இருந்தாள். சரி, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், இப்ப நீ எதையும் யோசிக்காம படுத்து தூங்கு என்று கீதா சொன்னாள். மறுநாள் காலை விடிந்தது. மலர்விழி அப்படியே அமர்ந்திருந்தாள். என்னடி காலையில எந்திரிச்சு அப்படியே சைலண்டா இருக்க, என்னாச்சு என்று கீதா கேட்டாள். ஒன்னும் இல்லடி, ரொம்ப தலை வலிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல என்று மலர்விழி சொன்னாள். பின்ன நடு ஜாமத்துல எந்திரிச்சு கத்தி மாதவன் கத்தி மாதவன் சொன்னா இப்படி தலை வலிக்காம வேற என்ன வலிக்குமா என்று கிண்டலாக சொன்னாள். என்னன்னு தெரியலடி, எனக்கு ஏன் அப்படி ஒரு கனவு வந்துச்சுன்னு தெரியல. ஆனா அந்த கனவு கண்டதிலிருந்து எனக்கு மனசுக்குள்ள ஒரு மாதிரியாவே இருக்கு என்று மலர்விழி கீதாவிடம் சொல்லி கொண்டிருந்தாள். அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நம்ம ஏதாச்சும் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருப்போம், அது கனவா வந்திருக்கும், அவ்வளவுதான். அதெல்லாம் போட்டு உன் மனசை போட்டு குழப்பிக்காம குளிச்சு சாப்பிட்டுட்டு சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பு என்று கீதா சொல்லவும், சரிடி எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏதோ ஒரு மாதிரி இருக்கு என்று சொல்லிவிட்டு அவளும் ஹாஸ்பிட்டலுக்கு செல்வதற்கு தயாரானாள். அன்று ஹாஸ்பிட்டல் செல்லவும் முதலில் மாதவனைத்தான் அவள் போய் பார்த்தாள். மாதவன் அவனுடன் அறையில் அமர்ந்திருந்தான். மாதவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கான் என்று தெரிந்து அவளுடைய மனம் கொஞ்சம் நிம்மதி அடைந்தது. அன்று இரவு கண்ட கனவை கண்டு அவள் இன்னமும் அதை விட்டு மீளாமல் இருந்தாள். அப்படியே அவள் அதை நினைத்து கொண்டே இருந்தாள். அன்று அவளுக்கு எந்த வேலையும் நாட்டம் இல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தாள். இதை கவனித்த மாதவன் அவளிடம் வந்து, என்னாச்சு மலர்விழி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, உடம்பு எதுவும் சரியில்லையா என்று கேட்டான். சேச்சே, இல்ல மாதவன் சார், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்று மலர்விழி சொன்னாள். அப்புறம் எதுக்கு ஏன் ஒரு மாதிரி உங்க முகம் எல்லாம் ஒரு டல்லா இருக்கு என்று, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க மலர்விழி என்று திரும்ப திரும்ப மாதவன் கேட்டுக்கொண்டே இருந்தான். கனவு வந்த விஷயத்த மாதவன்கிட்ட சொல்லலாமா இல்லை வேணாமா என்று யோசித்து கொண்டே இருந்தாள். சரி வாங்க, நம்ம போய் கேன்டீன்ல ஒரு சூடாக காஃபி குடிச்சிட்டு வரலாம், அப்போ உங்களுடைய மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும், அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவீங்க என்று மாதவன் சொன்னான். இல்லை ஆமாம் என்று தடுமாறிக்கொண்டே சரி வாங்க என்று இருவரும் கேண்டீனுக்கு சென்றார்கள். என்னாச்சு மலர்விழி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, இப்பாச்சும் சொல்லுங்க, இப்பாச்சும் என்கிட்ட சொல்லுங்க என்று மாதவன் கேட்டான். ஒன்றும் இல்லை மாதவன் சார், நைட்டு ஒரு கெட்ட கனவு கண்டேன், அதிலிருந்து மைண்டு வந்து ஒரு மாதிரியாவே தான் இருக்கு என்று என்னன்னு தெரியல என்று மைதிலி அவனிடம் கனவு கண்ட விஷயத்தை சொன்னாள். ஓ அப்படியா, ஓகே ஓகே, கனவெல்லாம் ஒரு பிரம்மை தான், அதை நினைத்து ஏன் நீங்க கவலைப்பட வேண்டும்? கனவு என்பது ஒரு பிரம்மை. அப்படி என்றால் நாம் கனவில் கண்டது நடக்குமா என்று மாதவன் மலர்விழியிடம் கேட்டார். அதெல்லாம் அப்படி எதுவும் ஆகாது மலர்விழி என்று மாதவன் சொல்லவும், இல்லை சார், சொல்லுவாங்களே பெரியவங்க, பகல்ல கண்ட கனவு பலிக்கும் என்று, அது உண்மையா என்று மாதவனிடம் கேட்டாள். அப்படியெல்லாம் பார்த்தா நான் நிறைய கனவு பகல்ல கண்டிருக்கேன், ஆனது அது எனக்கு நடக்கவே இல்லையே என்று மலர்விழியை ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டே சொன்னான். அவன் சொல்ல வந்த விவரம் அவளுக்கு நன்றாகவே புரிஞ்சிருந்தது. இதற்கு மேல் நாம் இவரிடம் நாம் ஏதாச்சும் கேட்டால் அவர் நம்மளையே திசை திருப்பி விடுவார். வேண்டாம் வேண்டாம், நாம் எதுவும் அவரிடம் கேட்க வேண்டாம், நாம் இதோடு நிறுத்திக் கொள்ளலாம் என்று மலர்விழி உள் மனதுக்குள் நினைத்து கொண்டே, என்னாச்சு மலர்விழி, ஒரே யோசனையா இருக்கீங்க என்று மாதவன் கேட்கவும், ஒண்ணுமில்ல சார், ஓகே காபி சாப்பிட்டேன், எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பார்க்கலாமா என்று மலர்விழி கேட்டாள். கனவை பத்தி ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, ஒன்றும் சொல்லாம அப்படியே நழுவுறீங்க என்று மாதவன் கேட்டான். இல்லை சார், அதை பத்தி பேசிட வேணாம், கிளம்புறேன் என்று விட்டால் போதும் என்று அவள் தெரித்து ஓடிவிட்டாள். மலர்விழியை வைத்து கொஞ்சம் கலாய்க்கலான்னு பார்த்தா இவ என்னன்னா துண்டக்கான துணியக்கானான்னு ஓடிட்டா. சரி, நம்மளுடைய ராஜதந்திரங்கள் அனைத்துமே வீணாகி விட்டது என்று அவன் தன்னை தானே கேட்டுக்கொண்டான். அப்புறம் நம்ம கிட்ட மாட்டாம போயிடுவாங்களா? ஓகே ஓகே, நம்ம வச்சு செஞ்சிடலாம் அவளை என்று யோசித்து கொண்டே அவனும் அவளுடைய வேலையை பார்க்க சென்று விட்டான். உள்ளே சென்ற மலர்விழி வேலையை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கேண்டீனிலிருந்து வெளியில் வந்த மாதவன் மலர்விழியை பார்த்தான். மலர்விழியும் பார்த்தாள். அவளை பார்த்து கண்ணடித்து விட்டு சென்றான். அவள் ஒரு நிமிடம் பார்த்து அப்படியே நின்றாள். அவன் அதை பார்த்து சிரித்து விட்டு சென்றான். என்ன இது, நம்மளை பார்த்து இப்படி கண்ணடிக்கிறாரே என்று அவள் ஒரு நிமிடம் யோசித்தாள். அவள் ஒருவருக்கு மாத்திரை கொடுப்பதற்கு பதிலாக வெறும் கையில் வைத்திருந்த தண்ணீரை மட்டும் கொடுத்தாள். அம்மா, எனக்கு மாத்திரையை கொடுமா, வெறும் தண்ணியை மட்டும் கொடுக்கிற, நான் எப்படி மாத்திரையை போடுவது என்று அவள் சொல்லவுமே தலையில் அடித்து கொண்டு, இவர் பண்ணின வேலையில நம்மளுக்கு எது மாத்திரை எது தண்ணின்னு என்றே தெரியாமல் போச்சு, ஏன் தான் இந்த மாதவன் சார் இப்படி பண்றாரோ தெரியல என்று அவள் மனதில் மீண்டும் கோபம் கொண்டாள். மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ ஒரு யோசனையில கொடுத்துட்டேன், இந்தாங்க மாத்திரை போடுங்க என்று அவளிடம் அந்த மாத்திரையை தண்ணியையும் கொடுத்தாள்.